Hi friends, welcome to Thulir Arumbu Nila channel. சாப்பாடு ஆக்குனது மதியம் கொஞ்சம் மீதி விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம தாளித்த சாப்பாடு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம், சூடாக நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து ஒரு அப்பளம் மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், சைட் டிஷ்ஷு ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கேற்ப. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடுங்க. அடுத்து ஒரு மூணு தக்காளியை மட்டும் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணியும் போடலாம். இதை அரைச்சி சேர்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி தக்காளி தோல் வந்து எடுத்து வைக்க தேவையில்லை, இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுத்து நம்மளுக்கு அந்த மீதி இருக்கிற சாப்பாடு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கணும் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டான நம்மளுக்கு சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு சாப்பாடு மீதி விழுந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதே மாதிரி ஒரே மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாடு மீதி விழுந்தாலும் நம்மளுக்கு கவலையே இல்லை. அதுவும் சூடாகவும் நல்லா செஞ்சு சாப்பிட்றலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.